இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் திமுகவுக்கு இருந்த வெறுப்பு, அரசு, இந்த அரசு மீது வெறுப்பு, சொத்து வரி உயர்வு, மின்சார கட்டண உயர்வு, மின்சார கட்டணத்தை 2 மாசத்துக்கு ஒருக்க பண்ணுவோன்னு சொன்னாங்க தேர்தல் அறிக்கையில். 2 மாசத்துக்கு ஒருக்க இருக்கத ஒரு மாதத்திற்கு ஒரு தடவை நாங்கள் கணக்கெடுப்பு நடத்துவோம்னு சொன்னாங்க. செய்யல. தேர்தல் அறிக்கையில செஞ்சு எதுவுமே அவங்க சொன்னது எதுவுமே செய்யல. நான் எதற்காக சொல்லணும்னா, இன்னைக்கு நம்மளுடைய பயணம் இன்னைக்கு 18வது நாள். நேற்று வாணியம்பாடியில், இன்று பட்டுக்கோட்டையில். முருகானந்த் அவர்கள் சொன்னது போல எல்லா இடங்களிலும் மிகப்பெரிய வரவேற்பு. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் ஒவ்வொருவரும் இந்த கட்சிக்கு என்ன செய்ய வேண்டும், நம்முடைய பங்கு என்ன என்பதை சிந்தித்து பார்த்து இன்னைக்கே போய் இந்த மண்டபத்திலிருந்து இன்னைக்கே போய் தேர்தல் ஒரு சட்டமன்றத்திற்கு PLA 1 போட்டிருக்கோம், PLA 2 இனிமேதான் போடணும், அவர்கள் தானே பொறுப்பு என்று இல்லாமல் உங்கள் ஒவ்வொருவருடைய பொறுப்பும் இந்த சட்டமன்றத்தில் நீங்கள் வேட்பாளராக இருந்தால் என்ன பணியை செய்வோமோ அதே உணர்வோடு செய்ய வேண்டும் என்று உங்களை எல்லாம் இந்த நேரத்தில் நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இன்னைக்கு திமுகவுடைய முதலமைச்சராக கூடிய ஸ்டாலின் அவர்களுடைய தொகுதியில 9,000 ஓட்டு அதிகமா இருக்கு. 9,000 ஓட்டு ஒரு பேர்ல ஒரு குடும்பத்தில் அதிகமா இருக்கு. இதே மாதிரி ஒவ்வொரு தொகுதியிலும் இருக்கு. இப்ப நீங்க வாக்காளர் கணக்கெடுக்க அப்புறம் சார் இந்த ஃபுல் கணக்கெடுப்பு முடிஞ்ச பிறகு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் 3 லட்சம் ஓட்டுன்னு இருந்தா 2.75 லட்சம் ஓட்டு தான் இருக்கும். அதுக்கு மேல நிச்சயமா இருக்காது. ஒவ்வொரு தொகுதியிலையும் இறந்தவர்கள் எண்ணிக்கை, வெளியே போனவர்கள் எண்ணிக்கை, ஒரு தொகுதியிலிருந்து அடுத்த தொகுதி திருமணம் முடிந்து போனவருடைய எண்ணிக்கையெல்லாம் குறைச்சு பார்த்தோம்னா ஒவ்வொரு சட்டமன்றத்திலையும் 25,000 ஓட்டு நிச்சயமாக குறையும். அது பெருமளவில் நமக்கு ஒரு நன்மையாக முடியும். ஆக இந்த கூட்டணி, தேசிய ஜனநாயக கூட்டணியில் அற்புதமான ஒரு வாய்ப்பு. இன்னும் கூட்டணியை பலப்படுத்துகின்றதில் நமது அகில இந்திய தலைமை முழு முயற்சியாக இருக்கிறது. அதையெல்லாம் கணக்கில் கொண்டு நீங்கள் பணியாற்ற வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, இங்கே கோவை மாவட்டத்தில் இருக்கிற கோட்டத்தில் இருக்கிற 3 மாவட்டத்திற்கு நாங்கள் வருகை தந்த போது சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கிறீர்கள். மீந்தி 5 மாவட்டத்திற்கு வர வேண்டியது இருக்கிறது. இதையும் கணக்கிலே கொள்ள வேண்டும். இந்த நேரத்திலே மிக முக்கியமான விஷயம், நமது மீனவர்களுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய சீமா அவர்கள் இங்கே பேசினார்கள். அந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி கடற்கரை மாவட்டங்களில் அவங்க நல்ல முறையில் பணியாற்றி வந்து கொண்டிருக்கிறாங்க. நம்மளுடைய நிதி அமைச்சர் ராத்திரி 2 மணிக்கு போன் பேசி திருப்பி 2 மணிக்கு பதில் வருது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டின் மீது எவ்வளவு அக்கறை இருக்கிறது.
ஏதோ அவர்களை வாழ்த்தி சொல்ல வேண்டும் என்பதற்காக நான் சொல்லவில்லை. நாம் அவரை சரியாக பயன்படுத்தவில்லை என்றுதான் இது நாள் வரையிலும் என்னை பொறுத்த மட்டிலும் நானே இப்போ 4-5 மாசம் ஆச்சு, இன்னும் சரியான முறையில் அவர்களை பயன்படுத்தவில்லை என்று தான் நான் சொல்ல வேண்டும். தயாராக இருக்கிறார்கள் எங்க கூப்பிட்டாலும் வருவதற்கு. ஆனால் நேரம் கொடுப்பதற்கு அவர் ஒரு சாதாரண அமைச்சர் இல்லை, நிதி அமைச்சர், அகில இந்திய அளவில் இருக்கு. நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் கூட தமிழகத்திற்கு என்ன செய்யணும் என்ன செய்யணும்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதை பயன்படுத்த வேண்டியது நம்மளுடைய ஒவ்வொருடைய பொறுப்பும். சீமா பேசும்போது மணி கரெக்டா பார்க்காமலே எழுதி வைக்காமலே கரெக்டா சொன்னாங்க. அந்த மீனவர்களை காப்பாத்துறதுக்கு அது தீபாவளி லீவ் நேரத்தில் எவ்வளவு சிரத்தை எடுத்து அவர்கள் பேசினார்கள். ராத்திரி 2 மணிக்கு பேச வேண்டிய அவசியம் இல்லை, காலையில பேசுறோமான்னு சொல்லலாம். 2 மணிக்கு பேசி நம்மளுடைய மீனவர்கள், நம்மளுடைய தமிழர்கள் இந்த உணர்வோடு அவங்க இருக்கிறாங்க. அதே உணர்வோடு நம்மளுடைய கட்சி, நம்மளுடைய சட்டமன்றம் ஜெயிக்கணும், கூட்டணி அப்படின்லாம் பார்க்கக்கூடாது. அதே மாதிரி நீங்கள் செயல்பாட்டு நமது ஊர், நமது நாடு, நமது தேசம். ஏன்னா இந்த தடவை 2026 நம்ம ஜெயிச்சாதான் நம்மளுடைய நிலைமையை நம்ம சரிபார்க்க முடியும். ஒருவேளை வருவதற்கு வாய்ப்பே இல்லை, அப்படி ஒரு சிந்தனையில் கூட நமக்கு இடம் இல்லை, வரக்கூடாது, திமுக ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு தான் மக்களே நினைச்சிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிலைமைகள்லாம் வந்துவிடக் கூடாது. ஆக இந்த நேரத்திலிருந்து நீங்கள் வீட்டுக்கு போன இந்த சமயத்திலிருந்து உங்கள் ஒவ்வொருடைய பங்கும் இந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு தேவை, தேவை, தேவை என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.